ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு அதாவது 6/4/2025 சரிங்களா? என்னுடைய வந்து பிறந்த நாள். இன்று என்னுடைய பிறந்த நாள், ஓகேவா? இப்போ என்ன அப்படின்னா, இந்த வாட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிராண்டாக வந்து பிறந்த நாள் எடுத்தேன், சரியா? 3-4 வருஷம் வந்து சிம்பிளாக வீட்டுக்கு மட்டும் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வாட்டி கொஞ்சம் கிராண்டாக எடுத்தேன். அப்போது பிறந்த நாளுக்கு எனக்கு வந்து இதெல்லாம் வந்து பரிசு பொருட்கள், சரியா? இது வந்து என்ன என்ன இதில் இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இது யார் யார் தந்தாங்கிறது வந்து இந்த வீடியோ வந்து ஒவ்வொன்றா அதுக்கப்புறம் என்னுடைய சொந்த வாய்ஸ் போட்டு இன்னொரு நாள் இதே வீடியோவை நான் பேசுகிறத இது பண்ணிட்டு வாய்ஸ் என்னுடைய சொந்த வாய்ஸ் போட்டு நான் வீடியோ எடுப்பேன். ஓகே, அதுனா யார் யார் என்னென்ன தந்திருக்காங்கங்கிறத அப்போ சொல்கிறேன். ஓகே ஓகே, இப்போ வந்து இந்த பரிசு பொருள் தான் எனக்கு ரொம்ப பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு, சரியா? இது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? தந்துட்டு என்ன சொன்னா அப்படின்னா, நீங்க இது எப்பவுமே யூஸ் பண்ற பொருள், உங்களுக்கு யூஸ் ஆகிற பொருள் அப்படின்னு சொன்னா பார்த்துடலாமா என்னன்ட்டு? நான் மட்டும் இல்லை, இங்க கேமராமேன் ஒருத்தி இருக்கா, இவெல்லாம் ஆர்வமா இருக்காங்க, சுத்தி ஆட்கள் இருக்காங்க, சரியா? ஆர்வமா இருக்காங்க என்னவா இருக்கும் அப்படின்ட்டு.
ஆ.
ஏய்! இது பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏய் சௌந்தர்யா, நீ இது என்னன்னா இந்த கேமரா ஸ்டாண்டு, சரியா? இது நான் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவளை சில டைம் வந்து வீடியோ பிடி, நான் இந்த வீடியோ எடுக்கணும், நீ வீடியோ பிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுவேன். அவள் அதை வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க, stand. Okay, thank you D Soundarya. Okay, open பண்ணி பார்த்துடலாம், ஓகேவா? ஏன் பார்த்தோன்னே சிரிப்பேன். ஐயா, இன்னி இந்த ஆண்டி நம்மளை இன்னைக்கு கேமரா எடுக்க சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நினச்சிருப்பா. அதெல்லாம் முடியாது, பீச்சுக்கெல்லாம் போனால் நீ தான் எடுக்கணும்.
ஸ்டாண்டை தூக்கிட்டு வா.
ஸ்டாண்டை தூக்கிட்டு வர சொல்லுவா. இவ்வளோ பொருள் எல்லாம் விலை உயர்ந்த, அதுவும் ரொம்ப குவாலிட்டியான ஒரு பொருள் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. நான் கூட இவ்வளோ விலைக்கு வாங்கியிருப்பேனான்னு தெரியாது. கண்டிப்பாக இது விலை கூடின இதுதான்.
Thank you so much.
நார்மலாக ஒரு 2000க்குள்ளே வரும். ஆனால் இது அதை விட ஹை குவாலிட்டியான ஒரு இது வாங்கியிருக்கிறா. ஓகேடி, thank you. அடுத்து என்னன்னு பார்த்துடலாமா?
Cut பண்ணிடு.
உனக்கு தான் வேலை.
ஐயோ, இது எனக்கு ஒரு தங்க குட்டி வாங்கி தந்திருக்கா. இது என்னன்னு பார்த்துடலாம். இப்பவே கண்ணை மூடுறா. பேக், ஹேண்ட் பேக்கு சூப்பரா இருக்கு. எங்க இதுவும் குவாலிட்டியான பொருள். கண்டிப்பா இது விலை கூடுனா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட கிளாத்து பாருங்களேன். நான் இவ்வளோ இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவகிட்ட. ஆனால் எனக்கு தெரியாமல் வாங்கிட்டு வந்திருக்கிறா. சரியா? சரி, ஓகே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. நல்ல குவாலிட்டியான ஒரு பொருள், தரமான ஒரு பொருள். இது வந்து எதுக்கு வாங்கியிருப்பான்னு நான் நினைக்க சொல்லவா? அன்னைக்கு நான் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ஹேண்ட்பேக்கு வாங்கிறதுக்கு கடையில் போனேன். அப்போ ஒரு ஹேண்ட்பேக்கை செலக்ட் பண்ணேன். இவன் என் கூடயே வந்தா. செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணிட்டு எதுக்கு அப்படின்ட்டு அப்புறம் ஃப்ளைட்டு ஏறுற டைம் வந்து நான் ஃபீல் பண்ணேன், ஐயோ அந்த ஹேண்ட்பேக்கை எடுத்துருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணேன். மேடம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதுதான் அவளோட ஹிட்டு. ஓகே, thank you D தங்கக்குட்டி. இந்த இருக்கா. சரி, ஓகே. அடுத்து என்ன அப்படின்னா, சரி சரி சரி, பேரெல்லாம் இனி சொல்ல மாட்டேன். நான் இனிமே பேர் வந்து இது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். சரியா? இது என்னன்னு பார்த்துடலாமா? நான் வந்து அப்புறம் அதையும் சொல்லிடுறேன். எங்கள் ஹவுஸ் ஓனர் அக்கா வந்தாங்க கேக்கு கட் பண்ணுறதுக்கு. நான் வந்து அந்த டைமிங்கில் தான் கூப்பிட்டேன். அவங்க என்னன்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம சொல்லி வச்சப்போ போன வாட்டி என்ன பண்ணாங்கன்னா 7000 ரூபாய்க்கு கிட்ட சாரி எடுத்துட்டாங்க. என்னை கூட்டிகிட்டு போய் கையோட கூட்டிகிட்டு போய் எனக்கு உனக்கு என்ன சாரி பிடிச்சிருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போய் எனக்கு பிடிச்ச சார் நான் வேணாம் அப்படின்ட்டு எவ்வளோ சொல்லியும் அவங்க என்னை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போய் எடுத்து தந்தாங்களா. அதனால இந்த வாட்டி ரொம்ப லேட்டாக சொல்லாமல் அந்த டைமிங்கில் சொன்னேன். ஆனாலும் என்ன பண்ணிட்டாங்கன்னா காசை கையில் திணிச்சிட்டாங்க. சரியா, வேணாம் அப்படின்னா அவங்க ஏதாவது வாங்கி கொடுங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு கேட்காம காசை கையில் நீ அவசரமாக சொல்லிட்ட அதனால இதை வச்சுக்கன்னு தந்தாங்க. காசு அந்த இருக்கு. சரி, இது என்ன பார்த்துடலாம். ஐயோ, வீடியோ வேற ஓடிக்கிட்டு இருக்கே. நான் ஓப்பன் பண்ணி ஆவலாக பார்க்குறேனோ இல்லையோ, என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்ப்பாங்க, பார்ப்பீங்க தானே?
இது வந்து குக்கர். ஓகேவா? இது வந்து குக்கர். ஓகே. அப்புறம்
இதில் நீங்கள் சமைக்கலாம், தண்ணி ஊற்றி குடிக்கலாம்.
Thanks. இதில் வந்து நம்ம எல்லாமே சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் சமைக்கலாம்.
டிஷ்ஷஸ்
ஓகே, ஓகேவா? அடுத்து பார்த்தலாமா? சரியான பேக்கிங். நேற்றுக்கு ஒருத்தி சாரி எடுக்கிறதுக்கு என்னை கடையில் கூட்டிகிட்டு போனான். 7000 சில்லறை கிட்ட வந்துச்சு. சரியா? வேணாவே வேணான்ட்டு கையோட இழுத்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஓகே.
நல்லா இருக்கு.
இது என்ன அப்படின்னா நான்ஸ்டிக் கடாய். நான்ஸ்டிக் கடாய். ஓகேவா? இதில் என்ன வைக்கலாம்? இதில் சிக்கன் எல்லாம் வச்சுக்கலாம். ஓகே ஓகே. அப்புறம் நெக்ஸ்ட்டு வருஷம் வந்து என்னுடைய பர்த்டே வந்து என்னோட கடவுள் வந்து ஆயுள் ஆரோக்கியம் தந்தா நெக்ஸ்ட்டு பர்த்டே வந்து கண்டிப்பாக எங்கள் ஊர்லேயே தான் இருக்கும். ஓகேவா? அந்த டைம் வந்து கிராண்டாக, இன்னும் கிராண்டாக இருப்பேன். இது வந்து கார்டு அடித்து அந்த மாதிரி எல்லாம் இல்லை, சும்மா ஃபோன் பண்ணி பிறந்த நாள் வர சொல்லி சொன்னது தான். ஓகேவா? அடுத்த பிறந்த நாள் வந்து ஃபேமிலியில் ரொம்ப ரொம்ப வருஷமாக ஃபேமிலி எல்லார் கூடயும் வந்து பிறந்தநாள் கொண்டாடலை. அதனால் அடுத்த வருஷம் ஃபேமிலி கூட தான். இந்த வருஷமும் எல்லா ஃபேமிலியும் இல்லைனாலும் ஒரு சில ஃபேமிலி எல்லாம் இருக்காங்க இங்கே. எல்லா ஃபேமிலி தான். சென்னையை சுற்றி இருக்கவங்க யார் யார் என் ஃபேமிலி எல்லாரையும் வந்து ஒரு நாள் அந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்லுவேன். ஓகேவா? அப்புறம் இதுவும் ஒரு கடாய் தான். இது என்னது? கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு போடுவாங்க, ஆனால் இதுக்கெல்லாமா போடுவாங்க?
அது வந்து அந்த பாத்திரத்தோட தன்மை குறைஞ்சு போகாம இருக்கிறது போட்டிருப்பாங்க.
சரியான கண்டுபிடிப்பு. கை கொடு.
சரி சரி, கடாய் நல்லா இருக்கா? இதில் வந்து நம்ம இப்போ ஹஸ்பண்டு ஒய்ஃபு 2 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சின்னதாக பிரியாணி பண்ணிக்கலாம்.
மீன் குழம்பு.
இப்போ என் வீட்டுக்காரருக்கு ஒரு எறா பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இன்றைக்கி ஆமாம், இப்போவே நான் செலக்ட் பண்ணிட்டேன்.
உங்க வீட்டுக்காரருக்கு மட்டும்தான் இதுல பண்ணுவீங்களா?
சரி, எமர்ஜென்சியாக பிரியாணி சாப்பிடணும்னு சொன்னால் இதில் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறம் நமக்கு இந்த சின்ன பொருளையே பிரிக்க இவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம். இந்த கல்யாண வீட்டில் கல்யாணம் புருஷன் பொண்டாட்டியான என்ன இதெல்லாம் கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ணு இதை மாதிரி பரிசெல்லாம் வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக இருந்து பிரித்து பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விடிஞ்சிருக்கும்ல. அப்பா, இந்த வீடியோ இன்னைக்கு போடவா நாளைக்கு போடவா? இன்னைக்கு போடுவோம். பெரிய வீடியோ, லாங் வீடியோ எடிட் பண்ணி போட்டுடலாம்.
வண்டியில போகும்போது எடிட் பண்ணிடு.
அப்போ போஸ்ட் பண்ண லேட் ஆயிரும், போஸ்ட் ஆக லேட் ஆயிரும். நாளைக்கு போட்டுக்கலாம். இன்னைக்கு போட முடியாது, இன்னைக்கு வெளியே போகணும், கோயிலுக்கு போகணும். அதனால இன்னைக்கு போட முடியாது, நாளைக்கு போடுறேன். பர்த்டே அன்னைக்கு. அப்பா
டயர்ட் ஆயிட்டீங்களா?
டயர்டாயிட்டேன். இது என்ன அப்படின்னா பால் குக்கர். பார்த்தீங்களா? இது 2 லிட்டர் பால் குக்கர். என்ன குக்கர் மூடி வர மாட்டேங்குது பார்த்தீங்களா? இதில் வந்து தண்ணி விட்டுக்கலாம். புனல், இதுக்கு பேர் என்னடா சொல்லுவாங்க? நம்ம ஊரில் புனல் சொல்லுவாங்க.
அச்சூத்தி.
வச்சூத்தி. எங்கள் ஊரில் வச்சூத்தி, இங்கே வச்சூத்தி. இங்கே வந்து புனல் சொல்லுவாங்க, புனல்.
மண்ணெண்ணெய் ஊத்துறது.
சரிங்களா? நம்ம ஊரில் புனல்னு சொல்லுவாங்க. சரியா? இது வந்து பால் குக்கர். ஓகே. இதில் எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும், கழுகுறப்போ இந்த இதை திறந்து தண்ணி விட்டு அப்போயே வச்சிடணும். அப்போ தான் எமர்ஜென்சியாக எடுத்து பால் காய்க்கணும் அப்படின்னா எடுத்து காய்ச்சிட்டு திரும்ப கழுகுறப்போ திரும்பவும் இதில் தண்ணி ஊற்றி வச்சிடணும். ஓகே ஓகே, இதாங்க எனக்கு வந்து இன்னைக்கு கிடைச்ச பரிசு பொருட்கள்.
பரிசு பொருட்கள்
ஓகே, என்ன இருந்தேன் எங்க இங்கே வச்சுட்டேன்.
இருக்கு பேக்ல.
இது எல்லாம் தாங்க எனக்கு கிடைத்த பரிசு பொருட்கள். ஓகே, என்னுடைய பிறந்த நாள் வந்த அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். அதே மாதிரி யூடியூப் சேனலில் எனக்கு வாழ்த்து சொன்ன ஒவ்வொரு சிஸ்டர் அண்ட் பிரதர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சர்புதீன் தம்பி, அப்புறம் வேற யாரு, அனிதா சிஸ்டர், அப்புறம் அனி சிஸ்டர், அப்புறம் சுருதி சிஸ்டர், சிதுஸ்ரீயா சுருதியா சிஸ்டர், அப்புறம் ஐயோ இன்னொரு சிஸ்டர் இருப்பாங்களே, அந்த சிஸ்டர் பேர் தெரியலையே, அந்த சிஸ்டர் தான் ஃபஸ்ட்டு வாழ்த்து சொன்னாங்க.
வேற ஞாபகம்.
அது யாரு?
கட் பண்ண நான் போய் அப்புறம் அலி அலி அப்படின்ட்டு அவங்க அந்த அது பிரதரா சிஸ்டரான்னு தெரில, பட் எல்லா இதுக்கும் வந்து வாழ்த்து சொல்லியிருந்து அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் ஜெயராணி சிஸ்டர் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எனக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். ஓகே, இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றன.
எனது உரை.
நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த பர்த்டே.
பாய். இப்படிக்கு உங்கள் SU time channel.